Hi was Amarnath CapitalMart. So இன்றைக்கி மார்க்கெட் நல்லா சூப்பராக வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஸோ அண்ணன் ஏற்கனவே சொன்னேன், ஒரு வீடியோவில் பழைய வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த முறை இருபத்தஞ்சாயிரம் கிராஸ் பண்ணிச்சு அப்படின்னாக்கா இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு வந்து கண்டிப்பாக போகும், ரிவர்ஸ் அடிக்காதுன்னு சொல்லியிருந்தேன். எக்ஸாக்ட் அதே மாதிரி தான் ரிவர்ஸ் அடிக்காமல் அப்படியே வந்து Slow & Steadyயே வந்து மேலே போயிட்டுருக்கேன். அதை நம்ம சார்ட்டில் தெளிவாக பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆட்டோ செக்டர் வந்து சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கேன். இது எஸ்பெஷலி வந்துட்டு நம்ம ஃபினான்ஸ் அம்மா நிர்மலா சீதாராமன் ஜி அவங்க வந்து அதை ஜிஎஸ்டியில் மாற்றம் பண்ணதுக்கப்புறம் எந்த செக்டர் பெர்ஃபார்ம் பண்ணதோ இல்லையோ இது நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு ஒரு வீடியோ கூட நான் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வகையில் ஆட்டோ செக்டரும் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. அதையும் வந்து நம்ம சார்ட்டில் தெளிவாக பார்க்கலாம். அதே மாதிரி கொச்சின் ஷிப்யார்டு வந்துட்டு இன்னும் மேலே போகும் அப்படின்ட்டு இன்றைக்கி மின்ட் பத்திரிகையில் வந்து ஆனந்தரதி சொன்னதாக ஒரு செய்தி வந்திருக்கு. அவங்க சொல்கிற மாதிரியே இது வந்து மேலே போகிறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா இல்லையா அப்படின்றதும் நம்ம வந்து ஒன் பை ஒன்று எல்லாமே பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்துட்டு அதே மாதிரி நம்ம ஸ்டாக் அனாலிசிஸில் வந்து இன்றைக்கி வந்து C N T limited, Cholamandalam finance, R B L bank, Godrej consumer product இத்தனையும் பார்க்கலாம். பொறுமையாக ஃபுல்லாக கேளுங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுகிறது எல்லாமே ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக ஷேரிங் my views, அவ்வளோதான். எப்போவுமே நம்ம ட்ரேடராக இருந்தாலும் சரி, இன்வெஸ்டராக இருந்தாலும் சரி, நம்முடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி நம்முடைய ஓன் டெசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். அண்ணனுடைய ஒரு தாழ்மையான ரிக்வஸ்ட்டு, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவும் நிறைய டைம் கொடுத்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுடைய அந்த ஒரு ரெண்டு கிளிக் வந்து ஒரு பெரிய லெவலில் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். செய்வீங்க நம்புகிறேன். அந்த நம்பிக்கையோட ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி Nifty பார்த்தீங்க அப்படின்னாக்கா நல்லா நூற்றி அறுபத்தொன்பது பாயிண்ட்டை சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. லார்ஜ் கேப் நூற்றி எழுபது பாயிண்ட் கிட்டத்தட்ட அதே அளவுக்கு. அதே மாதிரி micro cap, small cap, mid cap எல்லாரோடைய எல்லா கேப்ஸுடைய பார்ட்டிசிபேஷனும் ஒரே டைரக்ஷனில் இருக்குது. நேற்று கூட சொல்லியிருந்தேன் கொஞ்சம் மிஸ்மேச்சடாக இருக்குது, பட் ஒரி பண்ணிக்க தேவையில்லைன்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு எல்லாமே நல்லா ஒரே டைரக்ஷனில் வந்துருக்கு, நல்லா அருமையாக இருக்குது மார்க்கெட்டு. ஸோ நல்ல ஒரு இப்போ வந்து இந்த பாசிட்டிவிட்டி நல்லாவே கெயின் ஆகிட்டு இருக்கு, மொமெண்டமும் கொஞ்சம் கெயின் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ பார்க்கும்போது இந்த உலக மார்க்கெட்டோட இப்போ தான் நம்ம மார்க்கெட் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒத்து போகுதோ அப்படின்ற ஒரு சந்தோஷம் வருது. எப்படி சண்டை ஒரு நாலு நாள் சண்டை போட்டு வீட்டுக்காரன் மாட்ட சண்டை போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் தணிஞ்சு வரும் தெரியுமா, அது மாதிரி ஒரு ஃபீலிங் அப்படியே மார்க்கெட்டோட அப்படி ஒரு ஃபீலிங். ஆமாம், அதே மாதிரி Bank Nifty பார்க்கும்போது கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பத்தொன்பது பாயிண்ட் நல்ல பாசிட்டிவ். Nifty ஐடி வந்து முந்நூற்றி பத்து. ஸோ இது ரெண்டுமே பங்காளிகள்னு சொல்லுவேன். ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி Nifty யோட காலை வந்து வாரி விட்டுக்கிட்டே இருந்தாங்க. அந்த தவக்கலை கதையோ நண்டு கதையோ சொல்லுவாங்களே அது மாதிரி. பட் என்னைக்கு பார்த்தீங்கன்னா இவங்களும் வந்து ரெண்டு பேரும் ஒரே டைரக்ஷனில் இருந்து Nifty க்கு நல்லா முட்டு கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்லணும். அது எல்லாமே நம்ம சார்ட்டில் பார்க்கலாம். அதே மாதிரி வந்துட்டு செக்டார் வைஸ் பார்க்கும்போது நல்லா அந்த ஒயிட் ஷீட்டில் வந்து ஒரு சின்ன ஒரு கருப்பு டாட்டு, அந்த இது என்ன சொல்லுவாங்க, ஏதோ சொல்லுவாங்க, அந்த கருப்பு மை குழந்தைக்கு வைப்பாங்க, கண்ணு பற்றக்கூடாது அப்படின்ட்டு. இது மாதிரி எல்லா செக்டரும் வந்து மேலே போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்றதுக்காக கண்ணு போட்டுருவாங்க மார்க்கெட்டில் அப்படின்ட்டு. ஒரு செக்டர் மட்டும் ரெட்டில் F M C G point two seven. So நல்ல பெர்ஃபார்ம் பண்ண செக்டர்னு பார்த்தீங்கன்னாக்கா வழக்கம் போல் வந்து இப்போ ரீசெண்டாக இருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டோ செக்டர் வந்து one point four four percentage நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அதே மாதிரி ரியாலிட்டி ஒன் பர்சன்டேஜ் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. நேற்று வந்து நல்ல ஒரு டாப்பில் பெர்ஃபார்ம் பண்ண ஒரு செக்டர். ஸோ எல்லா செக்டருமே வந்துட்டு அதனுடைய நல்ல ஒரு பங்களிப்பை வந்து Nifty க்கு கொடுத்து மேல் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ இது எல்லாமே டைரக்ஷன் எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கிட்டே வந்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நான் சொல்லியிருந்தேன் ஆட்டோ செக்டர் வந்து நம்ம நிர்மலா சீதாராமன்ஜி வந்துட்டு ஜிஎஸ்டியில் ஒரு மாற்றம் போனதுக்கப்புறம் எந்த செக்டரை வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கோம், ஆட்டோ செக்டர் நல்லாவே ஆகிட்டு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். பார்த்தீங்கன்னா கரெக்டாக பாருங்கள், இந்த ஒரு நல்ல ஒரு கன்சாலிடேஷனான ஒரு ஸ்டேஜில் இருந்து பிரேக் அவுட் ஆகிட்டு எப்படி வந்துட்டு பாருங்க. ஸோ இதனுடைய டார்கெட் பார்த்தி இப்போ வந்து twenty seven thousand one seventy two இருக்குது இந்த செக்டருடைய ஆட்டோ இண்டெக்ஸுடைய வேல்யூ. இது வந்து டுவெண்ட்டி செவன் செவன் ஹண்ட்ரட் வரைக்குமே போகும். இதை வந்து நம்ம வீக்லியில் பார்த்தா நல்லாவே தெரியும். ஸோ பழைய ஆல் டைம் ஹை கிட்ட நெருங்கிட்டு இருக்கு. ஸோ யார் யார் இந்த இடத்துலலாம் வந்து ஆட்டோ செக்டரில் வந்து நீங்கள் ஷேர்ஸ் வச்சுருந்தீங்களோ நல்லாவே பைசா பண்ணியிருப்பீங்க. All the best. அதே மாதிரி நல்ல செக்டரை பார்த்து மேன் மேலும் நீங்களும் முன்னேறணும், அண்ணனும் முன்னேற வாழ்த்துங்கள் சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு அடுத்த விஷயத்துக்கு போயிடலாம். சரி, ரைட்டு. ம் இது வந்து மின்ட் பத்திரிகையில் வந்திருந்தது. பார்த்தீங்கன்னாக்கா ஆனந்த் ரதி இவங்க வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி வந்து நைன் வீக்ஸ் ஹையில் இருக்குது, இன்னும் வந்துட்டு another twenty two percent rise ஆகும்னு சொல்லியிருக்காங்க. டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் போகும்னு சொல்கிறாங்க இவங்க. ஸோ இது உண்மையிலேயே சாத்தியக்கூறுகள் இருக்கிறது அப்படின்றது நம்ம எப்போவுமே நம்ம வந்து டிவிலையும் சரி பத்திரிகையில் வர்றது அப்படியே எடுத்துக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு அந்த ஷேரை வாங்குறதோ விற்றுறதோ பண்ணிடக்கூடாது. நாம் ஒரு முறை கிராஸ் செக் பண்ணணும். அண்ணன் சொன்னாலும் அதே தான் நான் சொல்கிறேன். நான் நான் சொல்லிட்டேன்றதுக்காக வந்து துபுக்கடின்னு எந்த ஒரு ஷேர்லேயும் வந்து குதிச்சிடாதீங்க, ஏறி வந்துடாதீங்க. நீங்கள் ஒரு முறை ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறதும் ரீசன் அதே தான். ஸோ அந்த வகையில் இந்த பேப்பரில் ஆனந்த இது சொன்னதையும் கரெக்டாக அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது வந்து கொச்சின் ஷிப்யார்டு. ஸோ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டபுள்யூ ஃபார்ம் இல்லைன்னா ஒரு கப் அண்ட் ஹேண்டில் ஃபார்மேஷன் வர மாதிரி வந்து நல்ல ஒரு ஃபார்மேஷன் வந்திருக்கும். நல்ல ஒரு கன்சல்டேஷன் ஆனதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மேலே வந்துட்டுருக்கு. இன்றைக்கி வந்து thousand eight fifty three high போயிட்டு தௌசண்ட் எயிட் டுவெண்ட்டியில் முடிஞ்சிருக்கு. ஒரு நல்ல மேலே போயிட்டு கொஞ்சம் வந்து கீழே வந்துருக்குது. கொஞ்சம் என்ன சொல்கிறது, வருத்தமாக இருக்குது. பட் ஏதோ ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். மேபி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு இந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோன் பார்க்கும்போது ஆல்ரெடி இங்கே வந்த இடம் தான் அது. அதே மாதிரி இது இந்த ஏடிஆர் இண்டிகேட்டர் இது அது எப்படி இருக்குது, மொமெண்டம் எப்படி இருக்குன்றதை வந்து கெயின் ஓமன்றதை நம்ம பார்க்க முடியும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாட்டம்லேருந்து கொஞ்சம் ரைஸ் ஆகிற மாதிரி தெரியுது. ஸோ அந்த வகையில் மின்ட் பத்திரிகையில் நான் சொன்னாலும் ஆனந்த ரதி சொன்னதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி தான் சார்ட்லேயே நமக்கு தெரிய வருது. ஒருவேளை என் கண்ணுக்கு தான் அது மாதிரி தெரிஞ்சாலும் தெரியலாம். அதனால் நீங்கள் ஒரு முறை ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி நீங்கள் ஒரு ஓன் கன்க்ளூஷனுக்கு வந்துடுங்க. எனக்கு இல்லைன்னா அங்கேருந்து ஓலை அனுப்பிச்சி விட்ருவாங்க மும்பையிலேருந்து. ஆமாம், அது ஒரு கூத்து. ம் ரைட்டா? சரி, இப்போ வந்து நம்ம நம்ம ரெகுலர் மேட்ருக்கு வந்துடலாம். ஸோ Nifty பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இந்த முறை வந்துச்சுன்னாக்கா Nifty பேக் அடிக்க வாய்ப்பு இல்லை, பேக் அடிக்காது, கண்டிப்பாக மேலே போகும்ன்ட்டு. பார்த்தீங்கன்னாக்கா அண்ணன் சொன்ன மாதிரியே வந்து பேக் அடிக்காமல் மேலே வந்துட்டுருக்குறோம். ஸோ நான் கூட சொல்லியிருந்தேன் twenty five thousand five hundred அப்படின்ட்டு. Nifty நம்ம பேச்சு கேட்டுட்டு மேலே வர்ற அந்த வேகத்தையும் பார்க்கும்போது, அந்த உத்வேகத்தையும் அந்த பாசிட்டிவிட்டி கொடுக்குற ஆப்டிமிஸ்டையும் பார்க்கும்போது twenty five thousand five hundred twenty five thousand six ஃபிஃப்டியே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தென்படுது. பார்ப்போம். எல்லாருமே வந்து நல்லதை நினச்சானாக்கா அதே மாதிரி நடக்கும்னு சொல்லுவாங்க. நான் தான் என்னென்னவோ நல்லது நினைக்கிறேன், இமேஜின் பண்ணி பார்க்க எனக்கு தான் நடக்க மாட்டேங்குது, நீங்கள் நினச்சி உங்களுக்கு தான் நடக்குதான்னு பார்க்கலாம். ரைட்டா? ஃபைன். அடுத்து bank Nifty. So bank Nifty பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி கிட்டத்தட்ட வந்து ஒரு இரநூத்தி அறுபது பாயிண்ட் நல்ல ஒரு மேலே வந்து ஒரு டீசெண்டான ஒரு க்ரீன் கேண்டில் கிராஸ் பண்ணியிருக்கிறோம். நேற்று வந்து அதை வந்து டச் பண்ணிட்டு கீழே வந்துருச்சு. இன்றைக்கி வந்து ஒரு டீசெண்டான ஒரு க்ரீன் கேண்டில் கிராஸ் பண்ணி மேலே வந்திருக்கு. இது அப்படியே மேலே வரும் பட்சத்தில் இதை வந்து அடுத்த டார்கெட் வந்து ரீசெண்ட் ஹை வந்துட்டு ஃபிஃப்டி செவன் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அதே மாதிரி ஐடியும் பார்த்துட்டு சொல்கிறேன் நான். ஸோ ஐடியும் பாருங்கள், இப்போ வந்து இது வந்து ஒரு மைனர் அந்த ஸ்விங், பழைய ஸ்விங்கோட ரெசிஸ்டன்ஸ்ன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுவும் இது கொஞ்சம் கிராஸ் பண்ணி மேலே வர ஆரம்பிச்சதுனாக்கா ரெண்டுமே சேர்ந்து Nifty வந்து twenty seven thousand five hundred நான் சொன்னது இன்றைக்கி சொல்ல சிக்ஸ் ஃபிஃப்டி வரைக்கும் கூட போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ சொல்கிறேன், அதையும் தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம். தென் வந்து அண்ணனுடைய favourite index mid and small four hundred. இது mid cap one fifty, small cap two fifty, இந்த இரண்டையும் உள்ளடக்கிய ஒரு சிங்கிள் இண்டெக்ஸ், நல்ல ஒரு மார்க்கெட் பெர்ஸ்பெக்டிவ் கொடுக்கக்கூடிய ஒரு ரிலையபிள் இண்டெக்ஸ். எப்படி நீங்கள் அண்ணன் நம்புறீங்களோ அதே மாதிரி நான் வந்து இந்த இண்டெக்ஸ் ரொம்ப நம்புகிறேன். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இது பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே அந்த Slow & Steadyயாக வந்து மேலே வந்துட்டுருக்கு. ஸோ நியர் அந்த பழைய ஆல் டைம் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி வர நோக்கி வந்துட்டுருக்கு. வரத்துக்கு வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் ஒரு நானூற்றம்பது பாயிண்ட் தான் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ எல்லா வகையிலும் பார்க்கும்போது நல்ல ஒரு பிரகாசமான ஒளிவட்டம், எப்படி என் மண்டையில் வந்து கிளார் அடிக்கிறது இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஒளிவட்டம் வந்துட்டு Nifty க்குன்னு தெரியுது. இப்போது பார்க்கலாம். தென் நம்முடைய பெரிய அண்ணன் மார்க்கெட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா அது வந்து நல்ல ஒரு real all time sorry near all time ஹைலியே இருக்குது. நேற்று வந்துட்டு ஒரு நாற்பத்தொம்பது point Dow plus, S and P five hundred முப்பது பாயிண்ட்டு, NASDAQ காம்போஸ்ட் இண்டெக்ஸ் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு லாஸ்ட் செவரல் செஷனாக நானூற்றி இரநூத்தி ஏழு பாயிண்ட் நல்லா ப்ளஸில் போயிருக்கு. So Dow near all time ஹையில் தான் இருக்குது. S and P five hundred ஒரு ஆல் டைம் ஹை, புது ஆல் டைம் ஹை நேற்று கிரியேட் பண்ணிட்டு அதுவும் ஆல் டைம் ஹையில் இருக்குது. NASDAQ காம்போஸ்ட் இண்டெக்ஸும் புது ஆல் டைம் ஹை கிரியேட் பண்ணி அதுவும் ஆல் டைம் ஹையில் உட்காந்துட்டு இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்க்கும்போது அவங்க மார்க்கெட்டு நம்ம மார்க்கெட்டு எல்லாமே நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்குது. ஜியோ பொலிட்டிக்கல் எந்த ஒரு நெகட்டிவிட்டிஸும் வந்துடாமல் இது கெடுக்காமல் இருந்ததுனாக்கா எல்லாருக்குமே வந்து நல்ல ஒரு பொற்காலமாக ஒரு நியர் ஃபியூச்சர் இருக்குன்ற மாதிரி தெரியுது. பார்ப்போம்.
தென் நம்ம வழக்கமாக பார்க்கக்கூடிய அந்த எஃப் அண்ட் ஓ செக்மெண்ட்டில் இருக்கிற ஸ்டாக்ஸில் டாப் பெர்ஃபார்மர் ரெண்டு ஸ்டாக், கெய்னர்ஸில் ரெண்டு ஸ்டாக், லூஸில் ரெண்டு ஸ்டாக் பார்ப்போம். அந்த வகையில் கெய்னர்ஸில் சியன்ட் அண்ட் சோழமண்டலம் ஃபினான்ஸ் பார்க்கலாம். அதே மாதிரி லூசிங் சைடில் ஐடியா பென்னி ஸ்டாக்ன்றதுனால அதை விட்டுட்டு கோத்ரேஜ் கன்சியூமர் ப்ராடக்ட்டும் ஆர்பிஎல் பேங்க் இது வந்து நம்ம எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சோழமண்டலம் ஃபினான்ஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சேனலில் வந்து டவுன் சைடில் வந்தது நம்ம கிளியராக பார்க்க முடியுது. இந்த இடத்துல நல்ல சேனல் <coughs> ஒரு நல்ல பெரிய பிரேக் அவுட் வந்தால் கூட அதுக்கு மேலே வந்துட்டு இப்போ வந்து நல்ல ஒரு பிரேக் அவுட் கொடுத்துருக்கு. இன்றைக்கி மட்டும் நான் four point three one percentage வந்து நல்லா அப்பாக இருக்குது. ஸோ நியர் இப்போ லாஸ்ட்டு ஒரு ஸ்விங் ஹை பார்க்கும்போது வந்து six thousand sorry thousand six seventy five வந்து அதோடைய ஸ்விங் ஹை மல்டிபிள் டைம்ஸ் வந்து இங்கே வந்திருக்கு பாருங்க. ஸோ மேபி இந்த லெவலில் வர வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் இந்த ஸ்டாக்கினுடைய சார்ட் சொல்லக்கூடிய விஷயம். நான் சொல்லலை, சார்ட் சொல்லக்கூடிய விஷயம். நான் ஜஸ்ட் சார்ட்டில் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன் அவ்வளோவா, ஓகேவா? தென் வந்துட்டு சியன்ட் லிமிடெட். ஸோ இது வந்து ஒரு டெக்னாலஜி கம்பெனி, மல்டிநேஷ்னல் ஆப்ரேட் பண்ணுற கம்பெனி. ஸோ இது பார்த்திங்கன்னா நல்லாவே ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரகிள் பண்ணிவிட்டு அப்புறம் கிராஜுவலாக கீழே வந்தது. கிட்டத்தட்ட ஒரு வைடு கப் அண்ட் ஹேண்டில் மாதிரி இல்லாட்டி வைடு டபிள்யூ பேட்டர்ன் மாதிரி ஃபார்ம் ஆகிட்டு இருக்குது. இன்றைக்கி நல்ல ஒரு சிக்னிஃபிகண்ட்டாக ஒரு four point one zero percentage வந்து நல்லா இன்றைக்கி வந்திருக்கு. ஸோ இதோடைய இமிடியட் ஒரு டார்கெட் வந்து தௌசண்ட் த்ரீ சிக்ஸ்டி வரை இருக்கும். ஸோ டவுன் சைடு வந்துட்டு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் வந்து சப்போர்ட்டாக இருக்கும். டார்கெட் வந்து ரெசிஸ்டன்ஸ், டார்கெட்னு சொல்லக்கூடாது, பயமாக இருக்குது இதெல்லாம் சொல்கிறதுக்கு. ஸோ ரெசிஸ்டன்ஸ் வந்து தௌசண்ட் த்ரீ சிக்ஸ்டி வந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி அந்த டவுன் சைடில் வந்துட்டு ஆர்பிஎல் பேங்க் வந்து one point four seven one point four nine percent வந்து டவுன் வந்திருந்தது. ஸோ இதுவும் நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கன்சாலிடேஷன் ஜோனில் தான் இருக்குது. ஸோ அதை மேலே போகிறதுக்கு முயற்சி பண்ணி அது முடியல, தோல்வி அடைஞ்சு இன்றைக்கி again come back to the consolidation ஜோனுக்குள்ளே வந்திருக்கு. ஸோ இதோடைய வந்து சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா டூ ஃபிஃப்டி இதோடைய சப்போர்ட்டாக இருக்கும். மேபி திருப்பம் இது கன்சல்டேஷன் ஜோன்லேயே ட்ராவல் ஆகிற சான்சஸ் இருக்குது. இல்லைனாக்கா இந்த இடத்துல வந்து கன்சல்டேட் ஆகிற மாதிரி ஆகுதுன்றதை நம்ம சப்சிக்வெண்ட் செஷனில் தான் நமக்கு தெரியும். தென் வந்துட்டு கோத்ரேஜ் கன்சூமர் ப்ராடக்ட்ஸ், இது வந்து ஒரு எஃப்எம்சிஜி ப்ராடக்ட் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுவும் நல்ல கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஒரு கன்சல்டேஷன் ஜோனுக்குள்ளே தான் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து two point two four percentage வந்து டவுன் ஆயிருக்கு. பட் ஸ்டில் வந்து இது வந்து வித்தின் the ரேஞ்சில் தான் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. அப் சைடில் வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடும் டவுன் சைடில் வந்து தௌசண்ட் ஒன் செவன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்சில் தான் வந்து ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. மேபி நமக்கு வீக்கெண்டில் வீக்லி கேண்டில் பார்த்தாலும் இந்த ரேஞ்சில் வந்து நிறைய டைம் வந்து இந்த ரேஞ்சில் இருந்து தான் நம்ம பார்க்க முடியுது. ஸோ அந்த வகையில் வந்துட்டு down side support thousand one seventy ஃபைவும் up side வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடும் இருக்கும். இதுக்குள்ளே வந்து இப்போ ப்ளே பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக போய்ட்டுருக்கு, இதோட முடிச்சுக்கலாம். I hope இந்த ஸ்டாக்கெல்லாம் நீங்கள் சொன்ன ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான். நீங்கள் ரொம்ப ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி உங்களுடைய ஓன் டெசிஷன் எடுங்க. ஸோ ஃபைனலாக வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு முறை ஒரு தாழ்மையான வேண்டுகோள், ரெண்டே கிளிக், ஒன்று சப்ஸ்கிரைப் பட்டனில், இன்னும் வந்து லைக் பட்டனில் பண்ணீங்கன்னாக்கா புண்ணியமாக போகும், அண்ணனுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Until then bye, thank you.